அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த ஜூலை மாதம் தொடங்குற அன்று பார்த்தோம்னா மேஷ ராசியில செவ்வாய், ரிஷப ராசியில குரு, மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன், கர்க்கடக ராசியில புதன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில வக்ர நிலைமையில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார். ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் சூரிய பகவான் கர்க்கடக ராசிக்கு மாற்றம் தெரிகிறார். அன்னைக்கு தான் தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி மாத பிறப்பு. புத பகவானுடைய வக்ர நிலைமை இந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய பார்வை என்ன, அவரோட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்காங்க என்பது மாதிரியும் உங்கள் பலன்களை பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்துக்கிறோம். அதாவது நம்ம ஜோதிடத்துல பலன்கள் சொல்லும்போது கொஞ்சம் ஒரு வயதான ஜோதிடர்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும். நம்ம வந்து ஒரு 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 அறுபது வயசு எழுபது வயசு இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போயிட்டு ஜோதிட பலனுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஏழு எட்டு சுத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அது அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது ஜோதிட பலன் சொல்றதுக்கு ஒரு கீ பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு பாருங்க, ஏழு எட்டு ரொம்ப சுத்தமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ அது வந்து ஏழாம் இடம் ரொம்பவே நமக்கு பலமா இருக்கு. எட்டாம் இடமும் நமக்கு பலம் ஆக போகுது. இந்த மாசத்துல நமக்கு பலமாக போகுது. ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு சப்தம விரையாதிபதி செவ்வாய் வருகை தர இருக்கிறார். இது ஒரு நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட், ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா ராசியில குரு மங்கள யோகம். ஏன்னா குருவும் மங்கள காரகனான மங்கள நாயகனான செவ்வாயும் சேர போறாங்க ராசியில. அது வந்து அப்ப நம்ம குரு மங்கள யோகத்தை நமக்கு கொடுக்கும். ஸோ அது எப்படி வேலை செய்யுங்கிறத நம்ம பலன்களில் பார்க்கலாம். பட் குருமங்கள யோகம் நம்ம ராசிக்கு வருது. அது மாதிரி ராசிநாதன் சுக்கிரன் அவர் ரெண்டாம் இடத்துல பயணிக்கிறார். இந்த மாதம் நமக்கு ஏழாம் தேதியே அவர் மூணாம் இடத்துக்கு மாறுகிறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அது சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அதாவது சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னா, சுக்கிரனுக்கு பிடித்தமான இடங்கள். அப்ப ரிஷபம் துலாம் அவருக்கு ஆட்சி வீடு, மீனம் அவருக்கு உச்ச வீடு. ஆனால் சுக்கிரனுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடு அப்படிங்கிறது மகரம். ஏன்னா மகரத்துக்கு யோகாதிபதி சுக்கிரன். அதனால அவர் அதை ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய தர்மஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். இது ஒரு பெரிய அனுகூலம். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியே நாலாம் இடத்துக்கு மாறிடுறார். இருபத்தி மூணு நாள் ஒரு ராசியில இருக்கார். அப்போ நமக்கு ஒரு பெரிய ஒரு அனுகூலம், பெரிய ஒரு பெனிஃபிட், இது எல்லாமே நமக்கு இந்த ராசிநாதன் சுக்கிரனுடைய பயணத்தினால நமக்கு கிடைக்க போகுது. சொன்ன சொல்லை கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்திலுமே ஒரு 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 விதமான பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு இருந்தது. அதுலேருந்து உங்களால் ரொம்ப சுலபமாக உங்களால் வெளியில வர முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமா இது அமைஞ்சிருக்கு. மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஒரு பயம், ஒரு கவலை. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்தை அந்த விஷயம் இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, அதை அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பம், ஒரு பயம், அது எல்லாமே நமக்கு இருந்தது. ஸோ அது எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம், ஒரு தன்மை நமக்கு இந்த மாதம் வரப்போகுது. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் அதுலேருந்து உங்களால் ரொம்ப கடுமையாக வெளியில வர முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். அப்பா அம்மா, உங்களுடைய வாழ்க்கை துணை, மாமனார் மாமியார், குழந்தைகள், இவங்க கூடலாம் ஒரு தேவையில்லாத ஒரு வீண் வாக்குவாதம் நமக்கு போய்கிட்டு இருந்தது. அது எல்லாமே சுமூகமாக போகக்கூடிய ஒரு தன்மை. மெயினா இந்த மாதம் நமக்கு இந்த ராசிக்கு செவ்வாய் வரும்போது நாம நம்மளை மாற்றிக்கணும். ஒரு தேவையில்லாத ஒரு பிடிவாதம், ஒரு முன்கோபம், இது எல்லாம் வரலாம். அப்ப நாம நம்மளை மாத்திக்க வேண்டிய ஒரு நேரமா இது அமைஞ்சிருக்கு. வீடு மண்மனை, ஏன்னா மண்காரகன் அவர், பூமிக்காரகன் அவர். அப்போ அவர் ராசிக்கு வரும்போது வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை விலகும். நீண்ட ஒன்று நீங்க யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து உங்களால் ரொம்ப சுலபமா இந்த மாதத்துல வெளியில வர முடியும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். எந்த தோஷத்துல நீங்க பிறந்திருந்தாலும் சரி, நீங்க ஒண்ணு ரிஷப ராசியா இருக்கலாம் அல்லது ரிஷப லக்னமா இருக்கலாம். ஸோ நீங்க ரிஷப ராசியா இருந்தாலும் சரி அல்லது ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப சிறப்பாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. வண்டி வாகன பிராப்தி, கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமான முறையில் கார் நல்லபடியாக உங்களால் வாங்க முடியும். மங்கள காரியங்கள் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள். உதாரணமாக நீங்கள் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, அந்த வீட்டுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துருப்பீங்க, போயிருக்க முடியாது. இந்த மாசத்துல போக முடியும். அப்போ அதற்கான முயற்சிகளை நம்மளால ஈடுபட முடியும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பான முறையில் வரும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருந்தீங்க அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நிச்சயமான முறையில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அதுல நமக்கு சில தடங்கல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் நமக்கு உண்டாகும். ஸோ இப்போ நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா அதுல அந்த அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா நீங்க நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தினருக்கு நேரங்காலம் பார்க்காம நம்ம நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியிருக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. இந்த மாதிரியான சில சிக்கல்களெல்லாம் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நீங்கள் நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ பெண்களை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மாணக்கர்களுக்கு சில நேரங்களில் சில அவசரமான முடிவுகள் நம்ம எடுக்க வேண்டி வரலாம். ஸோ அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். ரொம்ப அவசரமாக எந்த ஒரு முடிவு எடுத்து நீண்ட ஆலோசனை நமக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு அவசியம். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு ஏற்படும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு ஆறு எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.